Vijay மாநாட்டுக்கு நீங்க போனீங்களா?
அது ஒரு குட்டி குஞ்சா. ஐயோ,
இந்த நிகழ்ச்சியை தூக்கி வைப்ப மன்னிக்கவும், துவக்கி வைப்பதற்காக இந்த சுத்து வட்டாரத்தின் இமயம், நம் சிலுக்குவார்பட்டின் சிகரம், வருத்தப்படாத வாலிபர் சங்க தலைவர் போஸ் பாண்டியே
திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே.
ஒரு கோடியை ஒழுங்கா நட முடிஞ்சுதா?
ஐயா ஒண்ணுக்கு நம்புறியா?
பொறுத்து நில்றா.
வவுறு வலிக்குதியா?
உம்மா நில்றா.
ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடிஞ்சுதா?
யார் அந்த பொண்ணு? பேய் மாதிரி இருக்கு மேக்கப் போட்டுட்டு.
தாமரை இலையில தண்ணியே ஒட்டாது. தமிழக மக்கள் மட்டும் எப்படி ஒட்டுவாங்க?
இது கேள்வி.
இருக்கிற பொண்டாட்டியே பாத்துக்க முடியல, எதுக்குங்க இன்னொரு பொண்டாட்டி?
திடீர் திடீர்னு கத்துறாரு, திடீர் திடீர்னு குறைக்கிறாரு, பயந்துட்டேன் திடீர்னு நடந்தே காட்டுவோம் அப்படின்னு.
எம்ஜிஆர் அவர்கள் ஆரம்பிச்ச அந்த கட்சியை கட்டி காக்கிறது யாரு? இன்னைக்கு அந்த கட்சி எப்படி இருக்குது?
சரித்திர நாயகன், சாமானிய நாயகன், தமிழக தாயமிக்க உறுதி கொண்ட ஒரு மகன்.
இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இப்பொழுது யார் கையில் இருக்கிறது என்று கேட்கின்றார்கள். பாவம், அறியாமையின் காரணமாக பேசுவதாக நான் பார்க்கின்றேன். இது கூட தெரியாமல் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கின்று சொன்னால் அவரை நம்பி எப்படி தொண்டர்கள் இருப்பார்கள்?
இந்த நாய் வாயில திட்டு வாங்குறத விட இந்த டிபார்ட்மெண்ட் விட்டு போயிடலாம் சார்.
என்னுடைய அண்ணன் புரட்சி கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோட பழகிறதுக்கு எனக்கு நிறையவே வாய்ப்பு கிடைச்சது.
பெரிய ராஜதந்திரி பாணி.
என்ன தாந்திரியும் இல்லைங்க, மூந்திரியும் இல்லைங்கண்ணா, இங்க இருக்கிறது வெள்ள மனசுங்க.
அவர் எப்ப அண்ணன்னாரு, அவர் நான் எப்பவுமே சொல்றேன் அவர் எங்க வீட்டு பையன் தான் சொல்லிட்டு இருக்கேன், சரிங்களா? அவர் அண்ணன் சொல்றப்போ நான் வந்து அவரை வந்து தம்பியா நினைக்கிறேன்.
டபுள் டக்க நாராயணா, பல்லே ஆலியா நீ.
நான் ஒன்னும் இந்த மார்க்கெட் போனதுக்கு அப்புறம், ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் அடைக்கலம் தேடி அரசியலுக்கு வரல.
ஆத்தா, இவருதான் மானஸ்தன்.
வணக்கம். மானஸ்தனா? மூஞ்சி பார்த்தா அப்படி தெரியலையே.
பேர் வைக்கும் போது குப்புறப்படுத்திருந்தாரு, வச்சதுக்கு அப்புறம் தான் மூஞ்சி பார்த்திருக்காங்க.
கருத்து என்ன சொல்றதுக்கு? என் பேர் சொல்லியிருக்காரா? யார் பேராவது சொல்லியிருக்காரா? போட சாப்பிடுங்க. வணக்கம். அவர் தம்பி எனக்கு.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா. சரி, ஃபீல் பண்ணாத.
இதுல என்ன எனக்கு புரியலன்னா, தமிழக முதலமைச்சர் எல்லாரையும் அப்பான்னு கூப்பிட சொல்றாரு, இவர் அங்கிள்னு கூப்பிடுறாரு.
ஏதோ பேசுறதுக்காக நான் பேசிட்டு இருக்காத, நேரத்தை கடத்தாத, நல்ல விவரமா பேசு.
எம்ஜிஆரோட விட விஜய் அவரை ஒப்பிட்டுக் கொள்கிறார்.
என்ன அவ்வளோ பெரிய அப்பா டாக்கரா?
பிளாக்ல தான் டிக்கெட் விட்டாங்க, பிளாக்ல சாப்பாடு விக்கிறத நான் பார்த்தேங்க. நான்
கலியுக கர்ணனே, நீங்க நல்லா இருக்கணும். உங்களை மாதிரி உள்ளவங்களால தான் இந்த நாட்டுல அப்பப்ப மழையே பெய்யுது.
தாமரை இலையில தண்ணி ஒட்ட வேண்டாம், தாமரை வந்து தண்ணியில வளர போகுது, மலர போகுது.
ரஜினிகாந்த் தலையில கூடி மோடி வளரும், தமிழ்நாட்டுல தாமரை மலராது.
இலை அந்த தாமரை இலையில ஏன் ஒட்டணும்? அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதை தம்பி விஜயும் பார்க்க தான் போறார்.
தாமரை மலர்ந்தே தீரும், தாமரை மலர்ந்தே தீரும்.
அது மட்டும் இல்ல, அரசியல் ஞானம் சுற்றிலும் இல்லைன்றதுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்ன செய்யறாருன்னு கேக்குறாரு.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
இன்னைக்கு அவங்க பிலிம் இண்டஸ்ட்ரி வளர்ந்திருக்கிறதுக்கு காரணம் பாரத பிரதமர் தான்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
இன்னைக்கு தனி விமானத்துல போனார்ல, எங்கேயோ யார் கூடயோ இல்ல.
த்ரிஷா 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 த்ரிஷா.
தனி விமானத்துல யாரோட கல்யாணத்துக்கோ போனாரு, யார் கல்யாணத்துக்கோ போனார், யார் கூடயோ நான் சொல்லல, யார் கல்யாணத்துக்கோ போனாரு.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல? டேய் வருவி இல்ல வா, அப்ப வச்சுக்கிறோம் உன்னைய.
அந்த மாதிரி எல்லா ஏர்போர்ட்டையும் முன்னேற்றி வைத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள்.
இப்படியே பேசிட்டு இருந்தா உனக்கு பைத்தியம் தானா பிடிக்கும், பைத்தியம்.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
பெரிய பெரிய ரவுடி எல்லாம் என்னை அடிச்சு அவன் கையால் ஒடிஞ்சு ஊரை விட்டு ஓடிட்டான். கடைசியா நீங்க வந்து என்னை அடிச்சு பெரிய ரவுடின்னு பேர் வாங்கலாம் பாக்குறீங்க. 10 பேர் சேர்ந்து வந்து அடிக்கிறேன் பூரா ரவுடிகளா? ஒண்டியா என்னைய மாதிரி நின்று அடி வாங்குறான் பாரு, அவன் தான்டா ரவுடி.
இன்னைக்கு சொல்றாரு ஸ்டாலின் மாமாங்கிறாரு. வந்து ஒரு முதலமைச்சர் இருக்கிறாங்க. எனக்கு முதலமைச்சர் மேல 1008 கருத்து வேறுபாடுகள் இருக்கு.
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
நீங்க மேடையில பேசும் பொழுது முதலமைச்சரை மாமா அப்படிங்கிறீங்க. இது சினிமால கேட்கறதுக்கு நல்லா இருக்குங்கன்னே 2 பேர் விசில் அடிப்பாங்க, 2 பேர் கை தட்டுவாங்க. யாரோ திமுக அமைச்சர் வந்து விஜய் அவரை பார்த்து பூமர்னு சொன்னா எப்படி இருக்கும்? ஏங்க நீங்க பூமர் மாதிரி பேசுறீங்க, 51 வயசுல பூமர் மாதிரி பேசுறீங்க, நீங்க பேசுறதுக்கும் கீழே இருக்கிறதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னா விஜய் அவர்கள் மனசு கஷ்டப்படுமா கஷ்டப்படாதா?
ஆமா இல்ல சம்பந்தி, அந்த பொண்ணு சொல்றது கரெக்ட் தானே?
ஏன்னா அதே வார்த்தையை நாம் பயன்படுத்துவதற்கு எவ்வளவு நேரம்? 2 நிமிஷம் போதும். ஆனால் சில வார்த்தைகளை சில இடத்துல பயன்படுத்துவதற்கு முன்பு மக்கள் பக்குவத்தை எதிர்பார்க்கிறாங்க. பக்குவம் இல்லாம எப்படி முதலமைச்சராக தமிழக மக்கள் ஏற்றுக்கொள்வார்?
என்னை எப்படி புலம்புற ஆத்தா மீனாட்சி.
இன்னொரு வார்த்தையும் விஜய் அவர்கள் பயன்படுத்தி இருந்தார்கள். அதாவது தாமரை மேல தண்ணி கூட ஒட்டாது, எப்படி தமிழக மக்கள் ஒட்டுவாங்கன்னு.
தாமரை
மயிரத்தான் மலரும், மயிரத்தான் மலரும், மயிரத்தான் மலரும்.
போன முறை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி அண்ணன் ஏசி சண்முகம் உட்பட எல்லா தலைவரும் இணைந்து தமிழகத்துல 18% மக்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு ஓட்டு போட்டாங்க.
ஆமா, கள்ள ஓட்டும் சேர்த்து போட்டாங்க.
என்னன்னா பண்ண சொல்றேன் இப்ப? எல்லா பக்கமும் வளர்க்கிறாயா?
இவங்கள என்ன ஓங்கோல்ல இருந்து வந்தவர்களா? தமிழக மக்கள் தானே. 100 ஓட்டு வந்திருக்குன்னா 18 ஓட்டு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு போட்டிருக்காங்க. இவங்கள என்ன வெளிமாநிலத்திலிருந்து வந்து போட்டவங்களா?
மூளை இல்லாதவனே, ஏழ்ற ஏழ்ற.
கொஞ்சம் மரியாதையா பேசுங்க.
உனக்கெல்லாம் என்னடா மரியாதை? உன்னெல்லாம் போலீஸ்ல தானே பிடிச்சு கொடுக்கணும்.
பாசிசம் பாசிசம்னு பாரதிய ஜனதா கட்சியை பற்றி விஜய் அவர்கள் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள்.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க.
ஆனா பாரதிய ஜனதா கட்சி தொடர்ச்சியாக இந்திய அளவுல தேர்தலில் வெற்றி பெற்றுக் கொண்டு வந்தே இருக்கின்றோம். 2014 பாசிசம் நாங்க ஜெயிச்சோம்.
ஆமா, கள்ள ஒட்டும் சேர்த்து போட்டாங்க.
அதெல்லாம் ஒரு தொழில் ரகசிய ஐயாச்சாமி.
2019 பாசிசம் நாங்க ஜெயிச்சோம். 2024 பாசிசம் நாங்க ஜெயிச்சோம்.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? இதெல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
ஒரு ஒரு மாநிலம் ஜெயிக்க முடியாத மாநிலம் ஒரிசா 2024 ஜெயிச்சோம்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
அதனால நம்முடைய தமிழக பொதுமக்களுக்கும் தெரியும், நம்முடைய சொந்தங்களுக்கும் தெரியும், அந்த பழைய பஞ்சாங்கத்தை அப்படியே அந்த பழைய டீ கடையில் ஆத்திக்கிட்டே தான் இருக்காங்க.
மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா, குழப்பத்தை புழுத்த வழிகளா.
காலையில பட்டையெல்லாம் போட்டுட்டு ஆட்டோவை ஸ்டார்ட் பண்ணி போவார். அது காளையங்களை வடிவேல், அப்பா அம்மா காலில் விழுந்து.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே, எவ்வளவு இடைஞ்சல் பண்றாங்க.
சாயங்காலம் அதே வடிவேல் அவர் டாஸ்மார்க் வண்டி விடுறா அப்படிம்பார். அந்த மாதிரி தான் இருக்கு. அரசியல் கட்சிக்கு முன்பு நான் வேறு, அரசியல் கட்சிக்கு பின்பு நான் புத்தானா எப்படி ஏத்துக்க முடியும்?
வேணாம், ஏற்கனவே நீ கேட்ட பல வில்லங்கமான கேள்விகளுக்கு விட சொல்ல முடியாம வெந்து நொந்து போய் மறுபடியும் கிண்டாத.
அனாவசியமா பாரதிய ஜனதா கட்சியை பற்றி ஒரு அவதூறு பிரச்சாரம். I would like to warn Mister Vijay. Thiru Vijay அவர்கள் முதல்ல தமிழ்நாடு பாலிடிக்ஸை படிங்க, படிச்சுட்டு கருத்து சொல்லுங்க.
சரியான லூசு கூடமா, லூசு கூட.
எல்லாருக்கிட்டையும் உதவி வாங்குறதே உன்னுடைய தலையெழுத்தா போச்சுங்க. ஐயோ அடிக்காதே, விட்டுடுங்க.
அவருக்கு இப்ப 50 வயசா என்னவோ. இதுல தமிழகத்தில் இருக்கின்ற ரசிகர்களை பிழிந்து பணம் சம்பாதித்தது தவிர விஜய் இந்த தமிழகத்திற்கு என்ன பண்ணியிருக்கார்?
நல்லா கட்டிங்க, நல்லா கட்டிங்க.
ஏதோ பாரதிய ஜனதா கட்சி கொள்கை ரீதியா எதிரின்னா இருக்கட்டும், கொள்கை ரீதியா உங்களுக்கு என்ன கொள்கை இருக்கு? வெறும் மைனாரிட்டி பாலிடிக்ஸை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு மத பின்னணி தனக்கு மிஷினரிஸ் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நினைச்சு விஜய் அனாவசியமா பிஜேபியை don't rub BJP on the wrong சைடுன்னு I would like to warn Mister Vijay. Thank you.
டேய் டேய், என்கிட்ட சீரியஸா பேசாங்கடா, அப்புறம் எனக்கே சிரிப்பு வந்துரும்.
என்னது சிரிப்பு வருமா?
அவருடைய தராதரம் அவ்வளவுதான். அவருடைய தராதரம் ஒரு மாநில முதலமைச்சர், ஒரு பெரிய கட்சியினுடைய தலைவர், 40 ஆண்டு காலம் அரசியல்ல இருக்கிறாரு. நேற்று அரசியலுக்கு வந்துட்டு அவர் அது மாதிரி சொல்றதுதான் தரந்தார்ந்து விமர்சனம் செய்யறாரு. மக்கள் நல்ல பதில் சொல்லுவாங்க அதுக்கு.
அவன் என்ன சொன்னா?
உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு, மென்டல் ஹாஸ்பிட்டல் சேர்த்திருக்கிறதா சொன்னான்.
அப்படியா சொன்னா?
ஆமா.
அண்மையில் கத்துக்குட்டியான ஒருவர் மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைக்கிறார்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் என்று அழைப்பதில் ஒன்றும் தவறில்லை. நீங்கள் கொடைநாட்டிலே தெருவிலே நின்று கொண்டிருக்கும் போது மிஸ் ஜெயலலிதா ஜெயராம் என்று சொல்லியிருப்பீங்களா?
ஏய், சவுண்டா கம்பெனி யார் ஏரியா தெரியும்ல?
யார் ஏரியாடா?
சிஎம் ஏரியாடா.
இதோ பாருப்பா, சிஎம் ஏரியா எங்களுக்கு தெரியாதா?
சிங்கம் வேட்டைக்கு மட்டும் போமா, வந்து தூங்கிருமா. சிங்கம் வேட்டைக்கு போவானா? வேட்டைக்கு மட்டும் தான் சிங்கம் வீட்டை விட்டு வெளியே வருமா, மத்த நேரத்துல சாப்பிட்டு போய் தூங்கிருமா.
ஐயோ காமெடியா, நோட் பண்ணிக்கோங்க.
ஒரு கொடியை ஒழுங்கா நட முடிஞ்சுதா?
என்னடா பண்ண சொல்றேன் இப்ப?
ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடிஞ்சுதா? ஒரு மாநாட்டை ஒழுங்கா நடத்த முடியாதவங்க எப்படி ஒரு ஆட்சியை நடத்துவீங்க?
வேணாம், ஏற்கனவே நீ கேட்ட பல வில்லங்கமான கேள்விகளுக்கு விட சொல்ல முடியாம வெந்து நொந்து போய் மறுபடியும் கிண்டார்.
பிளாக்ல தான் டிக்கெட் விட்டாங்க, பிளாக்ல சாப்பாடு விற்கிறத நான் பார்த்தேங்க. நான் தாமரை இலையில தண்ணி ஒட்ட வேண்டாம், தாமரை வந்து தண்ணியில வளர போகுது, மலர போகுது.
அப்படியாடா மயிறு?
இலை அந்த தாமரை இலையில ஏன் ஒட்டணும்? அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. அதை தம்பி விஜயும் பார்க்க தான் போறார். அது வந்து பொருந்தா கூட்டணியா பொருந்துற கூட்டணியா அவருக்கு என்னப்பா தெரியும்? அவர் அரசியல் ஞானம் இல்லைன்றதுக்கு கச்சத்தீவை பத்தி சொல்றதே ஒரு உதாரணம். அது மட்டும் இல்ல, அரசியல் ஞானம் சுற்றிலும் இல்லைன்றதுக்கு மரியாதைக்குரிய பாரத பிரதமர் என்ன செய்யறாருன்னு கேக்குறாரு.
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
இன்னைக்கு அவங்க பிலிம் இண்டஸ்ட்ரி வளர்ந்திருக்கிறதுக்கு காரணம் பாரத பிரதமர் தான்.
செம்ம காமெடி பண்ணுவாப்ல.
நான் எங்கடா பண்ணேன்? என்ன வச்சு நீங்க தான்டா காமெடி பண்ணுவீங்க.
இன்னைக்கு தனி விமானத்துல போனார்ல, எங்கேயோ யாரு கூடயோ இல்ல, தனி விமானத்துல யாரோட கல்யாணத்துக்கோ போனாரு, யார் கல்யாணத்துக்கோ போனார், யார் கூடயோ நான் சொல்லல, யார் கல்யாணத்துக்கோ போனாரு. அந்த மாதிரி எல்லா ஏர்போர்ட்டையும் முன்னேற்றி வைத்திருக்கிறார்கள் பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள்.
தாமரை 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 தாமரை.
மயிரத்தான் மலரும், மயிரத்தான் மலரும், மயிரத்தான் மலரும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.